உங்களுக்கு welcome பண்ணுறோம். இன்றைக்கி மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோயம்புத்தூர் அக்ரி இன்டெக்ஸில் எக்ஸ்போ நடந்துச்சுங்க. அதுக்கு போயிருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு. அதில் மாடி தோட்ட நண்பரும் யூடியூபர் நண்பர்ஸ்களும் மீட்டப் நடந்துச்சுங்க. அதில் நாங்களும் கலந்துக்கிட்டோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குள்ளே போகலாம்.
இதாங்க எங்களுக்கு ஃபஸ்ட்டு மீட்டப்பு. இதான் முதல் முறையும் கூட கோயம்புத்தூர் போனது. நானும் என் பையனுமா போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டரைக்கு நடந்துக்கிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா யூடியூப்ஸ் நண்பர்கள்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்ம டெரஸ் கார்டன் அருண் வந்திருந்தார், ஆர்கே பற்ற ராஜேஷ் வந்திருந்தார், பாபு ஆர்கானிக்ஸு வந்திருந்தாங்க, நம்ம திருமுடி ஐயா வந்திருந்தாங்க, மைத்ரேயன் சார் வந்திருந்தாங்க. அது போக பார்த்தா எம்கே பெட்ஸு கவியரசுன்னு நிறைய யூடியூப்ஸ் நண்பர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. அது போக பார்த்திங்கன்னா மாடித்தோட்ட நண்பர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இவ்வளோ பேரை ஒரே இடத்துல சந்தித்தது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. உழவர் ஆனந்த் வந்திருந்தார். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கங்கா ஆர்கானிக்ஸ் திருச்சியிலேருந்து வந்தாங்க. இது மாதிரி பல நண்பர்களை சந்தித்தோம். இந்த மாடி தோட்டத்தில் என்ன நேற்று பார்த்துக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் மண்கலவை வளர்ப்பு பற்றி பார்ப்போம். இந்த வட்டம் பார்த்திங்கன்னா மாடியை பராமரிக்கிறதுக்கும் சொல்லி கொடுத்தாங்க. எந்தெந்த மாதிரி ஸ்டாண்ட் அமைக்கணும், எப்படி வச்சுக்கிட்டால் நம்ம மாடி வீணாகாமல் இருக்கும், க்ரோ பேக்ஸில் மண் வெளியேறாமல் இருக்கிறதுக்கான ட்ரிக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
திருச்சியில் இருக்கிறார் பாருங்க, ஏர்போர்ட்ல இருக்கிறவர்.
ஓ
ஆ, புதுசா இந்த வருஷம் வந்திருக்கிறார். ஆமா, வாழ்த்துக்கள் அவங்களுக்கு எல்லோருக்குமே. இப்போ முதல் நிகழ்ச்சியா பார்த்தீங்கன்னா பெரியப்பா இருந்தாலும் நம்ம சொல்லணும் இல்லப்பா, இவ்வளவு பேர் வந்திருக்காங்க நம்ம சொல்லணும்ல.
சிவான்னு எல்லாருக்கும் ஒரு குறையா இருக்கும் கண்டிப்பா. எல்லாருக்குமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அவரு கொஞ்சம் ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை.
இல்ல, எல்லாருமே அவரை பார்க்க தான் வந்திருப்பீங்க. அவர் கூட பேசணும் பர்சனலாக தான் மெயின் ஆக்சுவலாக.
ஆமா.
அது எந்த டைம்ல பேசணுங்கிறது அவருக்கு சிக்கல் ஆக்சுவலா. இப்போ அண்ணங்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த டைம்ல அவர் ஃப்ரீயா இருப்பாரு. அவர்கிட்ட நீங்க பர்சனலா ஏதாச்சும் கேள்வி பதிலோ கேட்கறதுக்கோ நேர்ல பேசுறதுக்கோ ஒரு வாய்ப்பு. நிறைய பேர் நேர்ல அவர் பார்க்கணுங்கிறதுக்காக தான் வந்திருப்பீங்கன்னு தெரியும் எனக்கு. அப்ப அதுக்காக தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி வருஷம் வருஷம் நம்ம இந்த இடத்துல நடத்துறது. அதை தாண்டி
ஆகுது இல்லைங்களா, அது எந்த தொட்டி வைக்கணும் அப்படின்றது அது ஒண்ணு. விதைகள் பத்தியும் நம்ம ஒரு ரெண்டு பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இப்போ வந்து மொதல் வந்து மண் தொட்டி வச்சோம், அதன் பிறகு வந்து ஒரு வாட்டர் கேன்ல வச்சோம், அதன் பிறகு க்ரோ பேக்னு ஒன்று வந்தது. அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்லாம் வந்தது வந்து ஜியோ ஃபேப்ரிக் கிளாத்னு ஒன்று வந்துருக்குது சரிங்களா. ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம் எல்லாருக்குமே. ஸோ அதை பற்றி நம்ம கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதே மாதிரி வந்துட்டு இந்த மேடையில் வந்துட்டு நம்ம சில பேர் செங்கல் வைப்பாங்க, கொட்டாங்குச்சி வைக்கிறது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நலம் வந்து கொஞ்சம் இதாகும். அது பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு சில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தகவல் சொல்லுவாங்க.
ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு, ஒரு பதினெட்டுக்கு ஒரு இருபத்தி நாலு, அந்த மாதிரி இரு ஒரு இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு ஒரு பெரிய பேரல் ட்ரம் இருக்கு அப்படின்னா அதுல கொடி காய்கறிகள் நீங்க வைக்கலாம். கீரை என்னும்போது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கீரை வேர் வந்து சின்னதாக தான் போகும். அது வந்து ஒரு இருபத்தி நாலுக்கு ஒரு ஆறு, இருபத்தி நாலுக்கு ஒன்பது, ஒரு பதினெட்டுக்கு ஆறு, பதினெட்டுக்கு ஒன்பது அந்த மாதிரி வைக்கலாம்.
சரி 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 பாரு, சரி பாரு.
இதுதான் வந்து பேசிக்காக பண்ண வேண்டியது.
இது இல்லாமல் வந்துட்டு சில பேர் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு முன்னாடி வந்து.
இது வந்து கீழே தரைத்தளம் பாதிக்கப்படுமா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? ஆனால் அது இப்போ தெரியாது, ஒரு பத்து வருஷம் கழிச்சு தெரியும். பத்து வருஷம் ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் எங்கன்னா ஒரு இடத்துல ஓதம் ஏற்பட்டு ஒழுவ ஆரம்பிக்கும். ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணேன். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஸ்டார்ட் பண்ணனா பத்து தொட்டி இருபது ஆச்சு, இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது அப்படியே போயிட்டே இருந்தது. சுற்றி மாடியை சுற்றி வச்சுட்டேன். இருந்தாலும் செங்கல் கீழே வச்சேன், ஒரு ரெண்டு தொட்டி தூக்கி வச்சேன், அதுக்கு மேலே செங்கல் வச்சேன். இருந்தாலும் என்ன ஆகுதுன்னா மழை தண்ணி அப்படிங்கும்போது தொடர்ந்து மழை பெய்யும் போது கீழே அப்படியே தேங்க ஆரம்பிச்சு. அப்போ என்ன ஆகுதுன்னா எதனா ஒரு இடத்துல அப்படியே ஒழுக ஆரம்பிச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா செங்கல் வைங்க. பேசிக் ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் ஒன்றும் ஒழுகிடாது. அதுக்கப்புறம் உங்ககிட்ட கொஞ்சம் பட்ஜெட் இருந்தது அப்படின்னா உங்கள் தொட்டிக்கும் உங்கள் மாடிக்கும் அரை அடி டிஸ்டன்ஸ் ஆகுது மினிமம். காற்றோட்டம் போய் தண்ணிலாம் நல்லா காயிற அளவுக்கு அந்த மாதிரி மாடியை ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மாடி டேமேஜ் இல்லாமல் இருக்கும். இது வந்து நீங்கள் எடுத்தோடனே என்னன்னா இது இவன் சொல்கிறானே ஒழுவ ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வச்சாதான் இந்த மாதிரி பிரச்சனை வரும். பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறவங்க செங்கல்லோ கொட்டாங்குச்சி ஓடோ ஏதோ ஒன்று பண்ணி நம்ம தொட்டி வைக்கிறோம். அதுக்கப்புறம் போக போக கார்டனை பெருசாக ஆக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் தரைத்தளத்துக்கும் உங்கள் தொட்டிக்கும் ஒரு அடியாவது கேப் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்கள் மாடி சேஃப்டியாக இருக்கும். ஆ ஏதோ ஒன்று பண்ணிக்கங்க. டிவி.
எல்லாம் சாப்பிட்டு தூங்குற நேரம் இங்கே வந்து எல்லாரையும் முழிக்க வச்சாச்சு. இங்கே எல்லாரையும் பார்க்குறப்போ ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, எல்லா ஜென்ரேஷன் பீப்புளுக்குமே கார்டனிங்கில் ஆர்வம் இருக்குது. அதுக்கு முதல்ல எல்லாருமே ஒரு தடவை ஒரு கிளாப் பண்ணிக்கலாம். என் பேர் தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன், ஹரிஹர கார்த்திகேயன், திருச்சிலேருந்து வரேன். கங்கா ஆர்கானிக் ஃபார்ம்ஸ்னு நிறைய பேருக்கு வந்து டெரஸ் கார்டனை பற்றி நிறைய அவேர்னஸும் கொடுக்குறேன், அமைச்சும் கொடுக்குறேன். விஷயத்தை மட்டும் முக்கியமாக சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் வந்து வீட்டில் சின்டெக்ஸ் டேங்க்லாம் இருக்குது, பழைய டேங்காக இருக்கிறதால அதை அப்படியே வெட்டி அப்படியே வைக்கிறாங்க. அது தப்பு கிடையாது. அது வைக்கிறப்ப பாபு அண்ணன் சொன்ன மாதிரி கீழே ட்ரைன் மேட் வச்சு வைக்கலாம். கடப்பா ஸ்டோன் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே ட்ரைன் மேட் வச்சு வைக்கலாம். இது வந்து தண்ணியால் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கலாம். ஆனால் நிறைய பேர் ஒன்று வந்து மறந்துடுறாங்க, வெயிட்னால கூட டேமேஜ் ஆகுன்றதை மறந்துடுறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு கைப்பிடி செவர்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை சுற்றி வைக்கிற மாதிரி பாருங்க. கொஞ்சம் நல்லா சத்தமாக பேசுறாங்க. ஏன்னா கைப்பிடி செவுரு பக்கத்துல இருக்கிற ஸ்லாப்ல தான் வந்து லோடை வந்து அந்த செவுத்துக்கு கடத்துற சக்தி இருக்கும். இதே நம்ம நடுவில் வச்சோம்னா அந்த ஃபேன் இருக்க ஏரியா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோடு ஏற்றுறப்ப உடனே தெரியாது. சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு க்ரீப் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு பேக் மாட்டியிருக்கோம், பேக் தண்ணியை மட்டும் பார்த்து பயப்பட வேணாம், வெயிட்டையும் பார்த்து பயப்படுங்க. ஏன்னா நமக்கு கார்டன் முக்கியம்தான், அதோட முக்கியமாக நமக்கு வீடு ரொம்ப முக்கியம். அந்த வீடு இருக்கிறதால தான் நம்ம தோட்டம் பண்ண முடியுது. இன்னொன்று என்னன்னா, எல்லாராலையும் வந்து ஒரு இடம் வாங்கி போர் போட்டு, தோட்டம் சிவான மாதிரி இடம் வாங்கி போர் போட்டு வேலி போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தொட்டி கட்டி அது தண்ணி ரெடி பண்ணி அது போர் போடுறதுல சிக்கல், கரண்ட்ல சிக்கல், எல்லா சிக்கலையும் ஃபேஸ் பண்ணி வரணும்னா அதுக்கு சின்ன வயசுலேருந்தே அவர் ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலாக நானும் அவரை பார்த்து கற்றுக்கிட்டு தான் இப்போ ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி வந்துட்டு இருக்கேன். இல்லாட்டி நானும் ஒரு இடத்த வாங்கியிருப்பேன். அண்ணனை பார்த்து கற்றுக்கிட்டேன். அதில் ஒரு வீடியோ போட்டிருப்பாரு, எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. ஃபினான்ஸை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு. நான் சின்ன வயசுலேருந்து ஒரு ரூபா செலவு பண்ணாலும் எழுதி வைப்பார். அந்த பழக்கத்தை அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு இப்போ கொஞ்சம் முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கேன். ஸோ நமக்கு வீடு ரொம்ப முக்கியம், அதுக்காக சொல்ல வந்தேன். ஸோ வெயிட் ஏற்றுற மாதிரி ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். ஃபோட்டோ அனுப்பி இது எப்படி வைக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லி தரேன். அதனால நம்ம நிறைய செடி ஒரு இருபதுன்றது ஒரு ஐம்பது ஆகிற வரைக்கும் ஓகே, பிரச்சனை இல்லை. ஐம்பது நூறு ஆகிறப்ப நம்ம கொஞ்சம் பயப்படணும். ஸோ அதை கரெக்டாக கேர் பண்ணி எடுத்துட்டு வந்தோம்னா நல்லாயிருக்கும். நன்றி.
அவரு நிதானமா பொறுமையா சொல்லுவாரு, எல்லாருக்கும் தெரியற மாதிரி தெளிவா சொல்லுவாரு.
இருங்க இருங்க, நான் அந்த அளவுக்கு யோசிக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். நான் செப்பரேட்டாக வந்து டாபிக் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. ஆக்சுவலாக இவங்க முன்னாடி சொல்லியிருந்தாங்க உங்ககிட்ட பேசுறதுக்கு டாபிக் எதாவது ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்னு. நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணலை. பட் முடி முடியும் போது டவுட்ஸ் ஏதாவது கேட்பீங்க இல்லையா, மேக்ஸிமம் நான் கிளியர் பண்ணுறேன். ஏன்னா
இல்ல இல்ல இல்ல, அவர்கிட்ட டவுட் இப்ப எதனா கேளுங்க. டவுட்
வேண்டாம் வேண்டாம்ன்ற அவ்வளோதான். நீங்கள் முடியும் போது உங்க டவுட் கேளுங்க. நான் இப்போ அது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் உள்ள வந்துடுறேன். எல்லாமே பிரச்சனை தான். நிறைய பேர் இப்போ வந்து பேசும்போதே சொல்லியிருந்தாங்க வாடகை வீட்டில் இருக்க பிரச்சனை தான். அதே மாதிரி தான் ஒரு அஞ்சு பேக் ஆறு பேக் பேக்குன்னு கிடையாது, எல்லாமே தொட்டி வீட்டில் இருக்கிற பக்கெட் உடஞ்சது அதெல்லாமே வச்சு ஆரம்பிச்சது தான் இனிஷியல். அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு வீடாக கொண்டு வந்துச்சு. அப்புறம் போயிட்டு புது வீடு கட்டணும், அங்கே வந்து அதையும் கொண்டு போயாச்சு. ஸோ அப்படி ஒரு ஒரு தேர்ட்டீன் ஃபோர்டீன் அந்த ஏஜில் இருப்பேன். அப்போ வச்ச ஒரு அரளி மரம் இன்னமும் நான் வச்சிருக்கேன். அப்படியே அந்த இதுலேருந்து எடுத்து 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 வந்து ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டீன் இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அப்படி கொண்டு வந்தது தான் ஒரு பத்து பேக்லேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஃபிஃப்டி பிளான்ஸுக்கு மேலே மாடியில் வச்சிருக்கேன். நிறைய வெரைட்டிஸ் கம்மியாக இருக்குது இப்போ அது. பட் இடம் இல்லை, இடம் இல்லாததால வந்து ஸோ அங்கேயே ஒரு கிச்சனை செட் பண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சு சமைக்கவும் ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதுவும் நிறைய பேருக்கு கொஞ்சம் டெம்ட் ஆயிருக்கு. அது ஸோ கண்டிப்பாக
அதுதான் கூப்பிட்டு அதிகமானது.
வணக்கம். எல்லாரும் கார்டன் அமைக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இத்தனை பேர் வந்து இயற்கைக்கு ஒத்துழைக்கிறீங்க.
சரியா? அது முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கார்டன் அமைக்கிறது பெருசு இல்லை, அதை நம்ம பா பார்த்துக்கணும். அது நம்ம குழந்தை மாதிரி தான். ஃபர்ஸ்ட் அமைச்சிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்க்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியாது. ஸோ இனிஷியலாக நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா எடுத்த உடனே நான் ஒரு பத்து பாட்டு வைக்கிறேன், இருபது பாட்டு வைக்கிறேன், கண்டிப்பாக போகாதீங்க. ரெண்டு பேக் வைங்க போதும். உங்கள் டைமை பார்க்குறீங்க, ஆஃபீஸ் போவீங்க, வீட்டு வேலை பார்ப்பீங்க, அதெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி கார்டன் ஆரம்பிங்க. நான் இருபது பேக் ஆரம்பிப்பேன் அப்படின்னா உங்களால் முடியாது. ஃபர்ஸ்ட் வாட்டி வச்சிருவீங்க, ரெண்டாவது வாட்டி அடுத்த அடுத்த வாட்டி அடுத்த பட்டத்தை உங்களால் பண்ண முடியாது. அது டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். சிவா சார் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த டைம் நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு நீங்களே தெரிஞ்சுக்கணும். டிவி பார்ப்பீங்க, அதை கொஞ்சம் டைம் கம்மி பண்ணிக்கலாம், கிச்சன் வேலையை சீக்கிரம் முடிக்கலாம். அதே மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்க, இப்போ ஜென்ஸாக இருக்கட்டும், ஆஃபீஸ் போயிட்டு வந்து ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி மேலே ஆகிடும், திரும்பி போய் கார்டனை பார்க்க முடியாது. ஸோ எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரம் ஏஞ்சாதான் அதை பண்ண முடியும். இப்போ காலையில் வந்து தெரு கூட்டிட்டு நம்ம கார்டனை கொஞ்சம் லைட்டாக பார்த்துட்டு ஈவினிங் கொஞ்சம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். ஏன்னா நான் அப்படி தான் ஆரம்பித்தேன். எப்போ அஞ்சு பேக் தான். அஞ்சு பேக்குக்கு நம்ம எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், பத்து நிமிஷம் அப்படின்னா நீங்கள் பத்து பேக் ஆகும்போது அது அப்படியே மல்டிப்ளை ஆகும். ஓகேங்களா? அப்போ டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, நம்ம ஊருக்குலாம் போக ஆரம்பிச்சிருவோம். ஊருக்கு போகும்போதும் அந்த செடியை நம்மளால காப்பாற்ற முடியுமான்னு பார்த்துக்கணும். நம்ம பாட்டு வச்சு நம்ம ஊருக்கு போயிட்டு பத்து பத்து நாள் போயிட்டு திரும்பி வரும்போது அது காஞ்சி கிடக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சிருவாங்க, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போய் முடிக்க முடியாது. ஒரு வருஷத்துக்கு தேவையான காய்கறி நம்ம எடுக்கணும் அப்படின்னா நம்ம கார்டன் கரெக்டாக செட்டப் பண்ணிருக்கணும். அது ஒரு நம்ம குழந்தைய நினச்சி நம்ம டெய்லி வந்து பார்த்து பாதுகாக்கணும். சரிங்களா? அப்போ தான் வந்து நம்ம ஒரு கார்டனை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. நான் வந்து ஒரு ஒரு பத்து சொரைக்காய் செடி, பத்து வெண்டைக்காய் செடி, இருபது கத்திரிக்காய் செடி அப்படின்னு வச்சுட்டு ஒரு நல்லா வளர்ந்துரும். வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களால அதை மெயின்டைன் பண்ண முடியாது.
கண்டிப்பாக.
ரெண்டாவது வந்து பூச்சி தொல்லை வந்துடும். பூச்சி தொல்லை வந்துட்டு அதை எப்படி பா பாராங்கன்னு தெரியாது. இனிஷியலாக ரெண்டு செடியில கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போக போகும்போது தான் உங்களுக்கு அந்த செடியை பற்றி ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே யாருமே தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டு வாங்காதீங்க. ரெண்டு பாட்டில் ஃபர்ஸ்ட் வைங்க. ரெண்டு பாட்டில் கண்டிப்பாக வரும். ஏன்னா வெயில் வந்து அந்த ரெண்டு பாட்டுக்கு நல்லாவே கொடுக்கும். வெயில் அடிக்கும் போது உங்களுக்கு நல்லாவே ஈல்டு வரும். அப்போ பார்த்துட்டு அடுத்து ஒரு அஞ்சு பேக் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் டயத்தையும் அதில் டயத்தை வந்து கரெக்டாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். டயத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியாது. அதேமாரி இந்த கார்டன் வந்து இனிஷியலாக நான் அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து நம்ம இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் செடி தான் வைப்போம், ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் கொடிக்கு ட்ரை பண்ணணும். உடனே கொடியும் போடணும் செடியும் போடணும் அப்படின்னா முடியாது. இப்போ வந்து நிழல்ல எது வளரும், வெயில்ல எது வளரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ கொடி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பந்தல் வேணும். எடுத்தோடனே நம்ம பந்தல் போட முடியாது. இப்போ க்ரோ பேக்கில் செடி வச்சிருவோம். செடி வச்சதுக்கப்புறம் அது எங்கே போய் ஏறி நிற்கும்? அப்போ அதுக்கு நம்ம சிக்கல் இருக்கு. அப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் செடியை ஆரம்பிங்க. கத்திரிக்காய் மெயினாக ஆரம்பிங்க. கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாம் ஆரம்பிங்க. கொத்தரங்காய்லாம் ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு அடுத்த லெவல் ஆ கீரை ஆரம்பிங்க. கீரையில ஒரு ட்ராபேக் இருக்கு. எல்லாம் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கீரையை போடுங்க அப்படிம்பாங்க. கீரை போட்டோடனே படுத்துரும், ஓகேங்களா? அதுக்கு ஒரு பிளானிங் இருக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து மண்ணில் வந்து ஃபங்கஸ் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் நான் வந்து தயிரை யூஸ் பண்ண சொல்றேன். இப்போ நன்மை செய்யக்கூடியது எல்லாமே தயிரில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் கொரோனா கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பிட்டா சளி பிடிச்சிங்க, நிறைய பேர் சாப்பிடாம இருந்திருப்பீங்க. அப்போ நான் டாக்டர்கிட்ட போய் கேட்டபோது, டாக்டர் நீங்கள் ஏன் நிப்பாட்டினீங்க தயிரை தான் கேட்டார். ஏன்னா அதில் தான் வந்து நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா இருக்குது. அதை நீங்கள் நிப்பாட்டினீங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் வந்துடும். அப்போ தயிரை வந்து எந்த வகையிலையும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அது செடிக்கும் சரி, மனுஷனுக்கும் சரி, இல்லை அனிமல்ஸுக்கும் சரி. தயிர் வந்து நமக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒன்று. தயிர்ல இருந்து நம்ம மல்டிப்ளை பண்ணி பல சொல்யூஷன், அதாவது நீங்கள் வந்து மீனாமில் தயாரிக்கும் போதும் தயிர் கொஞ்சம் ஊற்றி விடலாம், ஓகேங்களா? அதேமாதிரி நீங்கள் வாழைப்பழ கரைசல் தயாரிக்கும் போதும் தயிர் கொஞ்சம் ஊற்றி விடலாம். எல்லாமே புளிக்கும். இப்போ புளிச்சது எல்லாமே செடிக்கு நல்லது. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். புளிக்கிறத வச்சு நீங்கள் எல்லாமே பண்ணலாங்க. மெயின் கான்செப்ட் புளிச்சது. நம்ம வீட்டில் மீந்து போன மாவு, அரிசி மாவு, உளுத்த மாவு, எதாக இருந்தாலும் கெட்டு போன புளிச்ச போன எல்லா மாவையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த கெட்டு போன மாவை சும்மா ஒரு டப்பாவில் போட்டு வைங்க. மெயினாக அதில் என்ன படக்கூடாதுன்னா ஈ ஈ வந்து உட்காரக்கூடாது. புளிச்ச ஐட்டத்தில் ஈ வந்து கண்டிப்பாக உட்காரும். உட்காராம ஒரு துணியை வச்சு மூடி வைக்கலாம். இல்லை ஒரு டப்பா போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள்லாம் நல்லா புளிச்சிரும். அப்போ எடுத்து குலுக்கிட்டு நீங்கள் அந்த மாவு பூச்சி சரி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் இந்த ப்ராசஸ் உங்களுக்கு, அதாவது கிச்சன்லேருந்து நீங்கள் எடுத்துட்டு வந்து போகிறத சோம்பேறி பட்டீங்கன்னா அது பண்ண முடியாது. சோம்பேறி படாமல் எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு நாளும் போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த பேட் ஸ்மெல்லே வராமல் ஒரு பிளாக் கோல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எரு நமக்கு கிடைச்சிடும். அதை வச்சு நீங்கள் கிச்சன் கார்டன் அப்படின்னு ஒரு தொட்டியில் ஆரம்பிக்கலாம், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பேசிக்காக நம்ம பண்ண வேண்டியது எல்லாமே மேக்ஸிமம் அந்த தயிரை வச்சு நம்ம பண்ணிகிட்டே வரலாம். இப்போ நான் சொல்லும் போது செடியை வச்சாச்சு. கொடியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செடியை வச்சு பராமரிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் கூட வச்சுக்கலாம். உடனே போடணும் கூட அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் துணிக்காயெல்லாம் ஒரு கொடி கட்டியிருப்பாங்கல்ல ஓரத்தை செவுரில், அதில் கம்பி போகும். அதில் ஒரு க்ரீப்பர் நெட்டு போயிட்டு கட்டி விட்டுட்டு அதில் வந்து அதுக்கப்புறம் கொடியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். வெர்டிக்கல் கார்டன் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம், சைடில் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ வந்து அந்த கொடி ஏறிட்டு சும்மா இது வந்து இந்த சிறகு அவரையெல்லாம் இப்போ வந்துருக்கு. அந்த சிறகு அவரையெல்லாம் ஏற்றி விட்டீங்க அப்படின்னா அது அழகாக அதிலே காய்ச்சிருது. அதுக்கப்புறம் அந்த கோவக்காயெல்லாம் ஏற்றி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அழகாக அதிலே சை அது மெயினாக இந்த பந்தலை விட இந்த வெர்டிக்கல் பந்தலை நல்லாவே இல்லை. ஏன்னா பாலினேஷன் நல்லா நடக்குது. இப்படி இருக்கக்குள்ள இப்படி இருக்கிறத விட இப்படி இருக்கும்போது சீக்கிரம் வந்து அட்ராக்ட் ஆகும். இந்த வரக்கூடிய பட்டர்ஃப்ளை சரி எதாலும் சரி அட்ராக்ட் அட்ராக்ட் ஆகும். அப்படிங்கும்போது சீக்கிரம் பாலினேட் ஆகிட்டு இந்த வெர்டிக்கல்லாம் ஏற்றக்கூடிய கொடிகள், இந்த கோவக்காயெல்லாம் மெயினாக கோவக்காய் பாவக்காய் இதெல்லாம் அந்த வெர்டிக்கல் ஏற்றி விடலாம். புடலங்காயெல்லாம் மேலே ஏற்றி, புடலங்காய் சொரக்காய் அதெல்லாம் பூக்கள் கொஞ்சம் பெருசாக போகக்கூடியது, கொஞ்சம் பூச்சிகளை கவரக்கூடியது. சின்னதாக பூக்கக்கூடிய செடிகள்லாம் சைடில் ஏற்றி விட்டீங்க அப்படின்னா அதுலேயே சீக்கிரம் பாலினேட் ஆகிட்டு கோவக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நாலு தான் கோவக்காய் நம்ம சாப்பிடலாம். ஸோ சுகருக்கு நல்லது. ஸோ அதுமாரி ஆர்கானிக்காக நம்ம பண்ணலாம். மெயினாக நான் இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம க்ரோ பேக்காக என்ன யூஸ் பண்ண ஒரு டாபிக் எடுத்துறேன், க்ரோ பேக். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ பேக். இந்த க்ரோ பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம அரிசி பேக்கு அரிசி பேக்கை மடக்கி வச்சு அதில் நம்ம செடி வச்சுக்கிட்டு இருந்தோம். அடுத்து வந்து வாட்டர் கேனாக இருந்துச்சு. வாட்டர் கேனில் ஓட்டையை போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து மெயினாக வந்து.
ஆனா முளைக்காம இருக்காது, கண்டிப்பா முளைக்கும். ஆனா அந்த மண்ணில் நீங்க ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணிட்டே வரணும். சப்போஸ் ரெண்டு நாளா மூணு நாளா தண்ணியா ஊத்தல காயல அப்படின்னும் போது அந்த அந்த விதை முளைக்காது. அந்த மாதிரி க- விதைகளை ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம், ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைங்க. அதுக்குன்னு இன்னைக்கு நைட்டு ஊற வச்சு நாளைக்கு காலையில எழுந்து விட்டு விதைக்கூடாது. விதை ரெண்டா பிரிஞ்சிரும் ரொம்ப ஊறிச்சு அப்படின்னா. அதனால அந்த மாதிரி பெரிய தடிமனா இருக்கிற விதைகள் செடி.
நிறைய தகவல்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா மாடித்தோட்டத்துக்கு தேவையான தகவல்கள்லாம், மாடித்தோட்டத்தை பராமரிக்கிறதுக்காகவும் நம்ம பில்டிங்கை பராமரிக்கிறதுக்காகவும் நிறைய டிப்ஸ் இதெல்லாம் சொன்னாங்க யூடியூப்ஸ் நண்பர்கள் எல்லாம். இவங்க எல்லாத்தையும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மீட்டப் முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக எல்லோரும் கூட இருந்து ஃபோட்டோஸும் நிறைய எடுத்துக்கிட்டாச்சு. நல்ல யூஸ்ஃபுல் மெமரியாக எப்போ இருக்கணும் இல்லையா, அதனால் அவங்களோட எல்லாரோடையும் தனித்தனியாகவே இருந்து ஒவ்வொரு கூட இணைந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாச்சு. நல்ல ஒரு மெமரிஸுங்க இது. பார்த்திங்கன்னா நான் போனது ஃபஸ்ட்டு தடவை, நானும் என் பையனும் வெளியவும் நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக போனதே இதான் ஃபஸ்ட்டும் கூட. அது மாதிரி நம்ம நண்பர்களை சந்தித்தது இதுதான் முதல் தடவை. கோயம்புத்தூரும் எனக்கு இது எல்லாம் முதல் தடவை, எல்லாமே முதல் தடவை. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. கடைசியில் பார்த்திங்கன்னா வந்திருந்த நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து லாஸ்ட்டாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் நல்லா பழகுனாங்க, யாருமே புதுசுன்ற மாதிரியே இல்லை. எல்லா நண்பர் யூடியூப்ஸ் நண்பர்களும் சரி, மாடித்தோட்ட நண்பர்களும் சரி, நல்ல விதமாக நம்மகிட்ட பழகுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Happy gardening.